தேவகி, இதனால் ஒன்றும் பிரயோஜனமில்லை என்று கைகளால் அசைவித்து கைகளை அசைவித்து எனக்கு தெரிவித்தார். அது என்னை என்னுடைய உற்சாகத்தை உடனே அடக்கியது. மிகவும் ஏமாற்றமாக போய்விட்டது. இரவு முழுவதும் எவ்வளவு சிரமப்பட்டு அதை சொன்னேன் என்று எனக்குத்தான் தெரியும், அவருக்கு தெரியாமல் இருக்குமா? ஆயினும் அவர் ஏன் இப்படி செய்கிறார்? நமக்கு அவர் உற்சாகம் தர வேண்டாமா? என்கரேஜ் பண்ண வேண்டாமா என்றெல்லாம் யோசித்து கொண்டு முழித்து கொண்டிருந்தேன். என்ன செய்வது என்று புரியவில்லை. அப்பொழுது அவர் சொன்னார், நீ சொன்னாய், நீ இரவு முழுவதும் கண் விழித்து நாமத்தை சொன்னதாக, உன்னால் முடியுமா? என்னுடைய தந்தை அல்லவா உன்னை செய்வித்திருக்கிறார் என்று சொன்னாரே, பார்க்கலாம்.